ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி கேரட் பீட்ரூட் எல்லாம் சேர்த்து ஜவ்வரிசி Payasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு தடவை இந்த Payasam பண்ணிங்கன்னா அடிக்கடி பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சைஸில் ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்து கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கோங்க.
கேரட் பீட்ரூட்டை நல்லா துருவி எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து அரை மணிக்கூர் ஊற வச்சுருங்க. இது பெரிய ஜவ்வரிசினால அரை மணிக்கூர் ஊற வச்சுக்கோங்க. சின்ன ஜவ்வரிசினா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, மாவு மாதிரி ஆயிரும். கடாய் சூடு பண்ணி அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகட்டும். இதில் துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் பீட்ரூட்டையும் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துக்கோங்க. இதே பாத்திரத்தில் ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வேகட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்துச்சு. இந்த க மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் கேர் கேரட் பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து மண் தூசி இருக்க மாதிரி உள்ள சர்க்கரை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதை உரு உருக விட்டுட்டு அரிச்சு அதுக்கப்புறம் அதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து மண் எதுவும் இல்லாத சர்க்கரை, அதனால் நான் அப்படி டைரெக்டாகவே இதில் சேர்க்குறேன்.
ஒன்றேகால் கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க.
சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை உருகணும்.
சர்க்கரையோட பச்சை ஸ்மெல் போக அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்டோட டேஸ்ட்டை கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும். நாலு ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியில் ஒரு கப் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். கடைசியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரியையும் திராட்சையும் வறுத்து அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட கேரட் பீட்ரூட் ஜவ்வரிசி பால் Payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.